அன்பு மாணவ செல்வங்களுக்கும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அது இல்லாமல் தம்ஸ் அப் பட்டன் கொடுங்க, லைக் பட்டனை கொடுத்துருங்க, உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பத்தாம் வகுப்பு தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் கல்வியாண்டில் புதிய பாடத்திற்கான புத்தகங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த புதிய பாட புத்தகத்தில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணியிருக்கிறாங்க, எந்தெந்த பாடங்களை சேர்த்துக்கிறாங்க அப்படின்ட்டு போன காணொலியில் பார்த்தோம். அதோட இயல் ஒன்றில் எந்தெந்த வினாக்கள் நீக்கப்பட்டுள்ளது, எந்தெந்த வினாக்கள் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த காணொலியில் இயல் ரெண்டில் எந்தெந்த வினாக்களை வந்து நீக்கியிருக்கிறாங்க, எந்தெந்த வினாக்களை வந்து புதுசாக சேர்த்துருக்குறாங்க, எந்த வினாக்களை வந்து மாடிஃபை பண்ணிக்கிறாங்க, அதாவது மாற்றம் செய்து கொடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க நீங்கள். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள், இந்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இயல் ரெண்டுக்கான மாற்றங்கள். பத்தாம் வகுப்பு தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் பாட புத்தகத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள மாற்றங்கள், நீக்கப்பட்ட வினாக்கள், சேர்க்கப்பட்ட வினாக்களை தான் ஒரு பார்வை பார்க்க போகிறோம். ஒரு மதிப்பெண் வினாக்களை வந்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், பாரதியின் வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள் யாவை? இந்த பாடத்தை தூக்கிட்டதுனால இந்த வினாவை தூக்கிட்டாங்க. அதற்கு பதிலாக பரிபாடல் அடியில் விசும்பில் இசையில் ஆகிய சொற்கள் குறிப்பவை எவை? இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த பரிபாடலில் இருந்து கேட்ட கேள்வி தான், ஆனால் கொஞ்சம் வந்து சேஞ்சஸ் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. அடுத்து ரெண் ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா பாடியுமுள் பனிகடல் பருகி எனும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தியாது. இந்த கேள்வி தூக்கிட்டாங்க. அதுக்கு பதிலாக பொருந்தும் விடைவரிசையை தேர்ந்தெடுக்க இந்த கேள்வி இருந்து தான் ஐந்தாவது கேள்வியாக இருந்தது, இப்போ ரெண்டாவது கேள்வியாக கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது, பெரிய மீசை சிரித்தார் தடித்த சொல்லுக்கான தொகையின் வகை எது? இது வந்து தொகைநிலை தொடர்கள் வந்துடும். இந்த தொகைநிலை தொடர்கள் வந்து அடுத்த இயலில் கொடுத்ததுனால இந்த கேள்வியை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக மகிழுந்து வருமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஒன் மார்க்கு, பொருந்தும் விடைவரிசையை தேர்ந்தெடுக்க, இதை வந்து ரெண்டாவதாக கொடுத்துட்டாங்க. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது. இது வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை அந்த பிடிஏ கொஸ்டின் பேப்பரில் இந்த கொஸ்டின் இருந்தது, அதை அப்படியே இங்கே புக் பேக்காக கொடுத்துட்டாங்க இப்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா குருவினால் வசனக்கவிதை குறிப்பு வரைக. அந்த வசனக்கவிதை பாடத்தை தூக்கிட்டதுனால இந்த வினாவை எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக எழுது என்றால் என்பது விரைவு காரணமாக எழுது எழுது என்றால் என்பது அடுக்கு தொடரானது. சிரித்து பேசினார் என்பது எவ்வாறு அடுக்கு தொடராகும்? இது மூணாவது இயல்ல இருந்த கேள்வி, இப்போ ரெண்டாவது இயல்ல முதல் கேள்வியாக வந்திருக்குது. அடுத்து தண்ணீர் குடி, தயிர் குடம் ஆகிய தொகைநிலை தொடர்களை விரித்து எழுதுக, தொடர்கள் அமைக்க. இந்த கேள்வி வந்து மூணாவது இயலுக்கு போயிடுச்சு. இந்த பாடத்துல இருந்து இது தூக்கிட்டாங்க. அதுக்கு பதிலாக கட்டுரை படித்த இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருவை பயன்படுத்தி தொடரை விரித்து எழுதுக, அந்த கேள்வி கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெற்றோர் வேலையிலிருந்து திரும்ப தாமதமாகும் போது அழும் தம்பிக்கு நீங்கள் கூறும் ஆறுதல் சொற்களை எழுதுக. இதற்கு பதிலாக மென்மையான மேகங்கள் துணிச்சலும் கருணையும் கொண்டு வானில் செய்யும் நிகழ்வுகளை எழுதுக. அடுத்தது மா அல் பொருளும் இலக்கண குறிப்பும் தருக. இந்த கேள்விக்கு பதிலாக தமிழர்கள் வீசுகின்ற திசையை கொண்டு காற்றுக்கு எவ்வாறு பெயர் சூட்டியுள்ளனர், இந்த கேள்வியை கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினால சோலை பூங்கா காற்றும் மின்விசிறி காற்றும் பேசிக்கொள்வது போல் ஒரு உரையாடல் அமைக்க, அந்த கேள்வியை நீக்கிட்டாங்க. அதற்கு பதிலாக உயிர்கள் உருவாகி வளர ஏற்ற சூழல் பூமியில் எவை எவை என பரிபாடல் வழி அறிந்தவற்றை குறிப்பிடுக. இது வந்து நாலாவது இயல்ல இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் நாலாவது இயல்ல டூ மார்க்கில் வந்த கேள்வி இப்போ சிறுவினாவாக வந்திருக்குது. அடுத்து பாருங்க, தோட்டத்தில் மல்லிகை பூ பறித்த பூங்கொடி வரும் வழியில் ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் தொட்டியில் குடிநீர் நிரப்பினால் வீட்டினுள் வந்தவள் சுவர் கடிகாரத்தில் மணி பார்த்தால் இப்பத்தியில் உள்ள தொகை சொற்களின் வகைகளை குறிப்பிட்டு விரித்து எழுதுக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வி தூக்கிட்டு அதுக்கு பதிலாக வகுப்பறையில் ஆசிரியர் மாணவர்களிடம் சுற்றுச்சூழல் பற்றிய பாடலை பாடி காட்டினார். இதை மாணவர்கள் கவனமாக கேட்டு பாடினர். மாணவர்கள் கேட்ட பாடலில் இருந்து ஆசிரியர் சிறு வினாக்களை கேட்டார். இப்பாடல் குறித்த உங்கள் கருத்துக்களை எழுதி வாருங்கள், நன்றாக எழுதுபவருக்கு பரிசு உள்ளது என்றும் ஆசிரியர் கூறினார். இதில் வந்து அந்த நான் கலர் பிளாக் பண்ணியிருக்கிற அந்த சொற்களுக்கு வண்ணமிட்ட சொற்களுக்கான தொகைநிலை தொடர்களை எடுத்து எழுதிட்டு வரணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மூணாவது கேள்வியை தூக்கிட்டாங்க. அந்த ஒரு கேள்வியும் சேர்க்கப்படலை. மழை நின்றவுடன் புலப்படும் காட்சியை வர்ணித்து எழுதுக, இந்த கேள்வியை தூக்கிட்டாங்க. அடுத்தது நெடுவினா, முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்தியில் விவரித்து எழுதுக. அதுக்கு பதிலாக காற்று மாசுபாட்டை தடுக்கும் வழிமுறைகளை விவரித்து எழுதுக. அடுத்து பார்த்தீங்கன்னா புயலிலே ஒரு தோணி கதையில் இடம்பெற்றுள்ள வர்ணனைகளும் அடுக்கு தொடர்களும் ஒளிக்குறிப்பு சொற்களும் புயலில் தோணி புலப்படும் பாட்டை எவ்வாறு விவரிக்கின்றன. இப்போ இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்றில் நெடுவினால கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு பதிலாக பிரம்மம் கதை உணர்த்தும் பிற உயிர்களை தம்முயிர் போல் நேசிக்கும் பண்பினை விவரிக்க அப்படிங்கிற வினாவை கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பாருங்க, மொழியை ஆள்வோம், அதில் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குது அப்படின்னு பார்ப்போம். சொற்களில் மறைந்துள்ள தொகைகளை அடையாளம் கொண்டு தொடர் அமைக்க. இந்த இன்சொல் எழுகதிர் கீரி பாம்பு பூங்குழல் வந்தால் மலை வாழ்வார் முத்துப்போல், இந்த வினாவை ரெண்டாவது இயல்ல இருந்து தூக்கிட்டாங்க. அதற்கு பதிலாக கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்க அந்த வினாவை கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செய்திகளை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. பூக்களை பற்றி அரிய இலக்கிய செய்திகள், அதில் இருந்த கேள்விகள் அனைத்தையும் மாற்றிட்டாங்க. அதற்கு பதிலாக புதிய கேள்விகளாக வந்து பாருங்கள். மலரில் சில எளிவையாக காரணங்கள் யாவை? பத்தில் இடம்பெற்றுள்ள தொகாநிலை தொடர்களை நான்கினை எழுதுக. அடுத்தது பாருங்க, பாரதியின் வசன நடை. இதில் பாரதியோட வசன நடையை கொடுத்துட்டு இதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இதில் உங்களுக்கு பிடித்த ஏதேனும் ஒன்றை பற்றி வசன நடையில் எழுதுக அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த வரியை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க, அதே பாரதியினுடைய வசன கவிதையை கொடுத்துட்டு பத்தியை தொட தொடர்ந்து நிறைவு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க இந்த கேள்வி. அடுத்து பாருங்க, மொழியோடு விளையாடலை எந்த ஒரு வினாவும் நீக்கப்படலை. ஆனால் அகராதியில் காண்க என்பது செயல்திட்ட வினா செயல்திட்ட வினாவுக்கு பின்னாடியும், இந்த கலைச்சொல் என்பது பார்த்தீங்கன்னா படிப்போம் பயன்படுத்துவோம் எனவும் என்ற தலைப்பின் கீழேயும் கொடுக்கப்பட்டுள்ளது. அடிஷ்னலாக என்ன சேர்த்துக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் பணிவாய்ப்பு வேண்டி தன்விவரப்பட்டியலை நிரப்புதல் படிவம் கொடுத்துக்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு வினாவையும் கொடுத்துக்கிறாங்க. அந்த வினா பார்த்தீங்கன்னா, உங்கள் கிராமத்திற்கு நூலக வசதி வேண்டி பொது நூலகத்துறை இயக்குநர் அவர்களுக்கு ஒரு கடிதம் வரைக. ஸோ இயல் ஒன்றுலேயும் ஒரு கடிதம் கொடுத்துருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நண்பருக்கு கடிதம், இது வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக கடிதம். ஸோ இதுவும் வந்து நம்ம வினாக்களுக்கு தேர்வுகளுக்கு இது படிக்க வேண்டிய முக்கியமான பகுதிகளாக இங்கே கருதப்படுகிறது. ஸோ இதுதான் இயல் ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் கல்வியாண்டில் செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிற கருத்தை கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதை ஒரு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுடைய இளந்தமிழ் பழைய வழிகாட்டி நீங்கள் படிக்கும் பொழுது இதை பயன்படுத்தி நீங்கள் புதிய வினாக்களை படித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் kalvivithaigal வலையொலி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.